அப்பா ஏசப்பா, நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் ஏசப்பா. திக்கற்ற பிள்ளைகளின் சகாயர் நீங்க தானப்பா. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவரை நீ கைவிடுகிறது இல்லையப்பா. கர்த்தர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்னு வேற சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே. நான் உண்மையே நம்பி இருக்கிறேன் ஏசப்பா. ஸ்தோத்திரம் பாஸ்டர். தான் பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். வாங்க பாஸ்டர், வாங்க பாஸ்டர், உள்ள வாங்க பாஸ்டர்.
Praise Lord. தம்பி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
எங்க பாஸ்டர் நல்லா இருக்கேன். என் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல பாஸ்டர்.
தம்பி, நான் வெளிநாட்டுக்கு போகிறேன். என் வீட்டில் கார் சும்மா தான் இருக்குது. அந்த காரை நீ யூஸ் பண்ணிக்கலாமா? அந்த வெளிநாட்டுக்கு போகிறதுனால அந்த காரை உனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கர்த்தர் உன்னை தான் நினைப்பு விட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த காரை நீ வச்சுக்க. காரை வச்சு புத்தியாக பொழைச்சிக்கப்பா.
பாஸ்டர், எனக்கு நீங்க மிகப்பெரிய உதவி பண்ணிருக்கீங்க பாஸ்டர். இதை நான் என் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேன் பாஸ்டர். ரொம்ப thank you pastor.
பரவாயில்லப்பா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நான் போயிட்டு வரேன்ப்பா.
ஏசப்பா, இந்த காரை கொடுத்துரு, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காரை உங்களுடைய கத்தால கொடுக்குறான்ப்பா. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு சொன்னீங்களே, நீங்களே எனக்கு முன்னாடி செல்லணும்னு ஜெபிக்கிறான்ப்பா. என் கூடவே எப்போதும் இருந்து நடத்துங்கப்பா. ரொம்ப thank you ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறான் தகப்பனே, ஆமென். ஏசப்பா, நீங்களா அப்பா? உங்களை பார்த்தோன்னு எனக்கு கை ஓடல, கால் ஓடல, பேச்சே வரல ஏசப்பா. அப்பா ஜெபிச்ச உடனே வந்துட்டீங்களே ஏசப்பா. ஏசப்பா, நீங்க ஜெபத்தை கேட்டு உடனே பதவி இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்பா. அப்பா, இந்த கார்ல நீங்க தான் முன்னாடி இருக்கணும்ப்பா. வாங்கப்பா, முன்னாடி உட்காருங்கப்பா. ஏசி உங்களுக்காக போடுறேன்ப்பா. சும்மா குளு குளு குளுன்னு இருக்கும்ப்பா. யார் இது? அம்மணி ஐயா மாதிரி இருக்கு. ஐயா, என்னையா இங்க எவ்வளவு தூரம்? உங்க மகன் கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருக்கும் 1 கோடி மதிப்புள்ள வாட்ச் கொடுத்தீங்களே ஐயா. அதுக்குள்ள தெருக்கோடியில வந்து நிக்கிறீங்களே ஐயா. எப்படியா 2500 வகையான சாப்பாடு உங்க மகன் மேரேஜ் ஃபங்க்ஷன்ல போட்டீங்க? ஊரெல்லாம் இதே பேச்சுதான் ஐயா. ஏசப்பா, ஏசப்பா, இவர் இவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? உங்களுக்கு தான் பணம், புகழ், ஆடம்பரம் பந்தா இப்படிப்பட்டவங்களே பிடிக்காதே. இருந்தாலும் சொல்றேப்பா, உலகத்திலேயே முத 10 பணக்கார பட்டியல 9வது இருக்கிறது இந்தியாவிலேயே முத பணக்கார லிஸ்ட்ல தொடர்ந்து 12 வருஷமா இவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. நாமெல்லாம் போன்ல யூஸ் பண்றோமே ஜியோ சிம், அதுக்கு முதலாளியே இவர் தான்யா. இவர் பேர் தான் அம்பானி. சரி ஏசப்பா, இதை பத்தி சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏசப்பா, அம்பானி ஐயாவும் வண்டியில ஏத்தணும் கொஞ்சம் ஆசைப்படுறேன். நீங்க கொஞ்சம் பின்னாடி இருக்க சீட்டுக்கு போனீங்கன்னா நல்லா இருக்கு ஏசப்பா. அம்பானி ஐயா முன்னாடி இருக்கட்டும் ஏசப்பா. அம்பானி ஐயா சாரு இந்த சீட்ல உட்காரட்டுப்பா.
நல்ல ஏசப்பா, சொன்ன உடனே போயிட்டீங்க. யார் காரை நிப்பாட்டுறது? நம்ம சூப்பர் ஸ்டார் மாதிரில இருக்கு. சார் நீங்க எங்க சார் இங்க? வாங்க சார், வாங்க சார், வாங்க ஏறுங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஏய் கண்ணா, நான் ரொம்ப பிஸி. தமிழ தமிழ் பேசினா மட்டும் தமிழ் வளருதுப்பா. தமிழனும் வளர்ந்தாதான் தமிழ் வளரும். பல நாடுகளுக்கு போய் பேரும் புகழும் வாங்கினாதான் அது தமிழனுக்கும் பேரு, தமிழுக்கும் பேரு.
தலைவா, உங்க பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு தலைவா. உங்க பேச்சை தனி ஸ்டைல் தான். வாங்க வாங்க, காருக்குள்ள வாங்க. சூப்பர் ஸ்டாரே நம்ம கார்ல வந்து ஏறணும்னா நான் ரொம்ப லக்கி பாய். ஏசப்பா ஏசப்பா, இவர் யார் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுக்கே இவர் தான் சூப்பர் ஸ்டார். ஆமா ஏசப்பா, கோச்சுக்கிறாம கொஞ்சம் அடுத்த சீட்ல போயிருங்க ஏசப்பா. கொஞ்சம் கோச்சுக்கிறாம பார்த்துப்பா, பார்த்து பார்த்து. ஆமா ஆமா ஏசப்பா, கோச்சுக்கிறாதீங்க. என்ன ஏசப்பா, செல்ல ஏசப்பா கோச்சுக்கிறாம போறாரு. ஆமா, ஏசப்பாவே சொல்லியிருக்காருல்ல, உன்னிடத்துல அன்பு கூறுவது போல இடத்துல அன்பு கூறுனே. அதனால நம்ம ஏசப்பா கோச்சிக்க மாட்டாரு. ஆமா ஏசப்பா சாரோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருங்க. அவரு ரொம்ப நல்லா பேசுவாரு, பேசுனா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
Boost is the secret of my energy.
யாரது? கள்ளட்டோனியா? தலைவா, தலை இருங்க தலை. கதை உங்களை பார்த்தோன்னே என் வாயிலிருந்து கவிதை அருவியா கொட்டுது தலை. நான் உங்களுக்கு பார்த்தோன்னே ஸோ அதை மட்டும் கேளுங்க தலை. ஆட்ட நாயகன் டோனி, கிரிக்கெட்டிலின் ஞானி, டாப் 10 பிளேயர்ஸில் ஒருவன் நீ, மோஸ்ட் டேலண்ட் பர்சன் நீ, ஹெலிகாப்டர் ஷாட் என்றாலே டோனி, கிரிக்கெட்டில் தனி தடம் பதித்தவன் நீ, உலகில் உனக்கு யார் இனி, உன் ரசிகர் என்று சொல்வதை தவிர வேறு என்ன பெருமை இருக்கு இனி.
இனி இனி சார் சார் வாங்க சார், வாங்க சார், என் வண்டியில ஏறுங்க சார். ஏசப்பா ஏசப்பா, இவர் தான் நம்ம India team captain legend Dhoni. India win பண்ண டோனி தான் சார் முக்கிய காரணம். அடுத்த சீட்ல போயிருங்க ஏசப்பா, கோச்சுக்கிறாம ஏசப்பா. கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்கன்னா டோனி உட்கார வச்சுக்கிறேன் ஏசப்பா. டோனி இந்த சீட்ல இருக்கட்டும் ப்ளீஸ்ப்பா, கோச்சுக்கிறாம போங்கப்பா. நல்ல ஏசப்பா, கோச்சிக்கவே மாட்டாரு நம்ம என்ன சொன்னாலும். ஆமா, ஏசப்பானா ஏசப்பா தான். அச்சானையா டோனி நெத்தியடி, அதில் விழுந்தானையா பாகிஸ்தான் செத்தபடி. அச்சானையா டோனி தான் நெத்தியடி, அதில் விழுந்தானையா பாகிஸ்தான் செத்தபடி. ஒரு உருட்டு பவுலில் ஒரு சுழட்டு பந்தில், ஒரு உருட்டு பவுலில் ஒரு சுழட்டு பந்தில், முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி, இந்த இந்த முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி.
நமது சிவகங்கை சீமைக்கு வந்திருக்கு சிங்கப்பெண்ணே, மொழி வாழவும் இன வாழவும் அவதாரம் எடுத்த வீரமங்கையே.
இப்போது பெண்கள் சங்க தலைவர் கலா அம்மா அவர்கள் நமது தலைவிக்கு மாலை அணிவிப்பார்கள். KALLAL யூனியன் சேர்மன் தெய்வானை அவர்கள் நமது தலைவிக்கு பொன்னாடை அணிவிப்பார்கள்.
மரத்துல வவாலா, எங்களுக்கே சவாலா, பழமரத்துல வவாலா, எங்களுக்கே சவாலா. போடுங்கய்யா ஓட்டு,
பானை சின்னத்தை பார்த்து, பானை சின்னத்தை பார்த்து, பானை சின்னம், பானை சின்னம்,
போடுங்கய்யா ஓட்டு. சின்ன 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 சின்ன.
உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர். உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களித்து அக்காவை அமோக வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், நம்ம சின்னம்.
பானை, பானை, பானை.
உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, கழக தூண்களே, என் உயிரினும் மேலான என் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்வரானால்
ஆனா தானே.
கும்மி கும்மி வா பின்னாடி. ஆக நான் முதல்வரானால் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் மாதம் 2000 கொடுப்பேன். தாய்மார்களே, நீங்கள் பேருந்தில் மட்டுமல்ல ட்ரெயினிலும் இலவசமாக பயணம் செய்யலாம். மாணவ செல்வங்களே, நீங்கள் புத்தகம் இல்லாமலே பள்ளிக்கு செல்லலாம். புத்தக பைக்கு நோ சொல்லுங்கள். நீங்கள் தான் நாளைய தலைவர்கள்.
ஆக மாதவோ சித்திரை, நேரமோ பத்தரை, உங்களை தழுவதோ நித்திரை, எனக்கு மறவாது இடுவீர் முத்திரை.
அக்கா அக்கா, இது சித்திரை மாசம் இல்லக்கா, மார்கழி மாசம்க்கா.
ஏய், மாசமா முக்கியம், ரைமிங் தான் முக்கியம். நீ ரொம்ப பேசினா நான் கட்சை விட்டே தூக்கிடுவேன். பேசாம அமைதியா இரு. பணங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கு அஞ்சாது. கட்சி ஒருபோதும் தோல்வியை தொட்டதுமில்லை, வெற்றியை கைவிட்டதுமில்லை. வெற்றிக்கனியை தட்டி பறிப்பது நாமாகத்தான் இருப்போம். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா என்னாச்சுக்கா? என்ன இங்க நிக்கிறீங்க?
தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தேன். காரு ரிப்பேர் ஆயிட்டு என்ன செய்யனே தெரியலப்பா.
அக்கா என்னக்கா, நம்ம கார்ல போயிடலாங்க, வாங்கக்கா. ஐயோ, வண்டியில வேற இடம் இல்லையே, நம்ம என்ன செய்யறது? சரி, நம்ம ஏசப்பாட்ட கேட்டு பார்ப்போம். ஏசப்பா சூழ்நிலை நல்லா புரியும். ஏசப்பா, இவங்க தான்ப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கே சிஎம் ஆக போறாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கோச்சுக்காம கொஞ்ச நேரம் பரலோகத்துக்கு போய் ரெஸ்ட் எடுங்கப்பா. அதுக்காட்டியும் நான் போய் ட்ராப் பண்ணிட்டு இறக்கி விட்டு வந்துடுறேன் ஏசப்பா. நல்ல ஏசப்பா சொன்னோன்னே போயிட்டாரு. நீங்க வாங்கக்கா, நீங்க வாங்க.
யாக்கோபே, யாக்கோபே, என் யாக்கோபே, என் யாக்கோபே.
என்னையா தேடி நீ ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்த ஓர் ஐயா தேடி நீ ஐயா இயேசுநாதா, அடிமை உமக்கே நான்.
என் மகனே, நான் எத்தனையோ முறை உன்னை நேசித்தாலும் நீ உலகத்தையே நேசித்து அதன் பின்னே போனாய். ஆனால் நான் எப்போதும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இப்பொழுதாவது மனம் திரும்பு. பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது. என் வார்த்தையை கை கொண்டு அதன்படி நட. ஒரே ஒரு வாழ்க்கை, அது எனக்காக வாழ்ந்துவிடு. நான் சதா காலங்களிலும் உன்னோட கூட இருக்கிறேன் மகனே.
ஏசப்பா, என்னை மன்னிச்சுக்கோங்க ஏசப்பா. நீங்க கொடுத்த ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி நான் போனேனே ஒழிய ஆசீர்வச்ச உங்களே மறந்துட்டேனே ஆண்டவரே. என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா. இனிமே எந்த சூழ்நிலையிலுமே நான் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டேன்ப்பா. நீங்க என் கையை பிடிச்சிட்டு என்னை நான் நடக்க வேண்டிய வழியை நடத்துங்கப்பா. அப்பா, உங்களை விட்டு தூரமா போனதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. உம்மை தவிர வேற ஒரு விருப்பம் எனக்கு இனி வேணாம் ஆண்டவரே. பரலோகத்திலையும் உண்மை இல்லாமல் எனக்கு வேற யாருப்பா இருக்கா? உமக்கென்று வாழ நான் அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா.